அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். எவ்வளவு தைரியமாக மனிதனாக இருந்தாலும் சரி, கடவுளை நம்பாத நாத்திகனாக இருந்தாலும் சரி, மரணம் என்று ஒன்று வந்துவிட்டால் பயப்படுகிறான், அச்சப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள், இல்லையா? வாழும்போதே நம்ம இறந்துட்டா இறப்புக்கு பின்னாடி என்னென்ன நடக்குது என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டால் இறப்பு நமக்கு மிக கஷ்டமாக, துன்பமாக, வேதனையாக இருக்காது. ஒருவர் இறந்து போறாருன்னு வச்சுங்க, அவர் உடலில் இருந்து ஆன்மாவானது எவ்வாறு வெளியேறுகிறது, அப்படி வெளியேறுகின்ற அந்த ஆன்மா எந்தெந்த நிலைகளை அடைகிறது, அது என்ன விதமான செயல்களை செய்கிறது என்பதை பற்றியெல்லாம் விலாவரியாக தெரிந்து கொள்ளலாமா? ஒருவருக்கு உடலை விட்டு உயிர் வெளியேறுவதற்கு ஒரு 3 மணி நேரம், 2 மணி நேரம் கேப். இன்னும் 2 மணி நேரத்தில் அவர் உடலில் இருந்து உயிர் போய்விடும், ஆன்மா வெளியேறிவிடும். அப்படி வெளியேறுகின்ற முதல் அறிகுறி எது என்றால், அவருடைய கால் பாதங்களில் நடுவில் இருக்கின்ற பூமி சக்கரா என்று சொல்லக்கூடிய எர்த் சக்கரா என்று சொல்லுவார்கள் அது ஆங்கிலத்துல. நம்ம வீட்டுங்கள்ல எர்த் வைக்கிறோம் இல்லையா, ஒயர், பூமிக்கும் அதற்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தினால் பாதிப்புகள் இருக்காது என்பதற்காக எர்த் லைன் என்று ஒன்று தருவார்கள். அதுபோல மனிதனுக்கும் பூமிக்கும் ஒரு தொடர்பு அவனுடைய கால் பாதங்களில் நடுவில் இருக்கிற சக்கராவில் இருக்கிறது. இந்த இணைப்பு சூட்சுமமாக இருக்கும், கண்ணுக்கு தெரியாது.
அந்த இணைப்பு முதலில் துண்டிக்கப்படுகிறது. இதுதான் ஒருவர் இறப்பதனுடைய முதல் அறிகுறி, முதல் சிம்டம்ஸ் இதுதான். அப்படி அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டால் அவருடைய உடலில் இருந்து உஷ்ணமானது படிப்படியாக வெளியேறுகிறது. கால் பாதங்களிலிருந்து மெது மெதுவாக மேல் நோக்கி உடல் முழுவதும் குளிர்ச்சி தன்மையானது, ஜில்னஸ் ஆனது பரவ ஆரம்பிக்கிறது. உடலிலிருந்து வெப்பம் வெளியேறி போது உடம்பு என்ன ஆயிடுதுங்க, குளிர்ச்சியாக மாறிவிடுகிறது, ஜில் என்று மாறிவிடுகிறது. இதுதான் முதல் நிகழ்வு. ரெண்டாவது நிகழ்வு என்னன்னா, தொப்புள் கொடிக்கும் ஆன்மாவிற்கும் இணைப்பாக ஒரு இணைப்பு இருக்கிறது. அதாவது தூள உடலுக்கும் ஆன்ம உடலுக்கும் ஒரு இணைப்பு இருக்கிறது, ஒரு ஒயர் கனெக்ஷன் இருக்குது. இத சில்வர் காய் என்று சொல்வார்கள், சில்வர் வெள்ளி இழை என்று யோகத்தில் சொல்லுவார்கள். நீங்க ராத்திரில கனவு காண்றீங்க, தூள உடல் படுக்கலையே இருக்கும், சூட்சும உடல் வெளி உலகெல்லாம் போய் கனவு காணும், வெளியெல்லாம் போய் சுத்தும் இல்லையா? இந்த சூட்சும உடலுக்கும் இந்த தூள உடலுக்கும் கண்ணுக்கு தெரியாத வெள்ளி இழை போன்ற ஒரு நூலானது இணைப்பு இருக்கிறது. இது எப்படி இருக்குன்னு யோகத்துல சொல்றாங்கன்னா, சிலந்தி கூடு கட்டுகிறது பார், தன் வாயிலிருந்து வெளியே விடுகின்ற அந்த இழை அந்த அளவிற்கு மெலிதாக இருக்கும். இந்த இழை இணைப்பு இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த சூட்சும உடல் இரவு பூராக எங்கேயோ போய் வெளியே சுற்றிவிட்டு மறுபடியும் வந்து இந்த தூள உடலுக்குள் சேர்ந்து கொள்கிறது. விழிப்பு வருகிறது நமக்கு. இரவு கண்ட கனவு நாம் சொல்கிறோம். இந்த வெள்ளி இழை என்று சொல்லக்கூடிய அந்த இணைப்பு தொப்புளிலிருந்து தான் வெளியே போகிறது. அதனால் அதற்கு சோலார் பிளக்ஸ் என்று பெயர். அந்த மணிப்பூரக சக்கரா என்று சொல்லுவார்கள் யோகத்துல இல்லையா? அந்த இணைப்பு கட்டாகிவிடும். இது இரண்டாவது நிகழ்வு. அப்படி இந்த இரண்டாவது நிகழ்வு, அந்த வெள்ளி ஒயர் இழையானது துண்டிக்கப்படும். அப்ப இந்த தூள உடலில் இருக்கின்ற அந்த சூட்சும உடலானது தூள உடலில் இருந்து வெளியே வந்து மேல் நோக்கி மிதக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சூட்சும உடல் வெயிட்லெஸ், புகை போன்ற ஒரு உருவ அமைப்பு.
மிக நுண்ணிய அணுக்களால் ஆனது. அதனால அது வெயிட்லெஸ் பலூன் மாதிரி இருக்கும். அது மேலே மிதக்க ஆரம்பிக்கிறது. தன்னுடைய உடலுக்கு மேலே 8 அடி உயரத்திலிருந்து 12 அடி உயரத்துக்கு மேலே அந்த ஆன்ம உடலானது மேலே மிதந்தபடி இருக்கும். இது இரண்டாவது நிகழ்வு. இந்த மேலே மிதந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆன்ம உடலானது, ஆத்மாவானது, ஆவியானது, ஜீவனானது கீழே இருக்கின்ற தூர உடலை பார்த்தபடி இருக்கும். இப்ப இறந்துட்டார் இல்லையா அவரு? ஆனா அந்த ஆன்மா தான் இறந்ததாக நம்பவே நம்பார். இன்னும் நம்ம உயிரோடு தான் இருக்கிறேன், நான் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன், நான் இறக்கவே இல்லை, மரணம் அடையவே இல்லை, சாகவே இல்லை என்று அந்த ஆன்மா நம்புகிறது. இந்த தூள உடலை சுற்றி அந்த உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், பிள்ளைகள், மனைவிகள் அல்லது கணவன்கள் யாராவது அந்த குடும்ப உறுப்பினர்கள் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தால் இந்த ஆன்ம உடலானது என்ன செய்யுமா, ஒவ்வொருத்தர்கிட்டே வந்து அழாதீங்க, நீங்க அழாதீங்க, ஏன் அழுவுறீங்க, நான் இறக்கல, நான் சாகல, நான் மரணம் அடையல, நான் உயிரோடு தான் இருக்கிறேன், ஏன் அழுவுறீங்க, அழாதீங்க, அழாதீங்க என்று ஒவ்வொருவரிடம் போய் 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 அது சத்தமாக உரத்த குரலில் அவர்களிடம் எடுத்து கூறுமா. ஆனா இவர் எவ்வளவு அந்த ஆன்மா எவ்வளவுதான் சத்தம் போட்டு அவர்களிடம் கூறினால் கூட அவர்கள் காதில் இந்த ஆன்மாவினுடைய குரலானது, சத்தமானது விழவே விழாது. அந்த டெட் பாடிக்குள்ள, அந்த தூள உடலுக்குள் மறுபடியும் போய் சேர்ந்து கொண்டு எழுந்து விடலாமா என்று பல்வேறு முயற்சிகளை அது செய்யும். ஆனா இந்த இழை கட்டாயிடுச்சு, அதனால என்ன பண்ண முடியாது, மறுபடியும் உள்ள போக முடியாது. இப்படி அந்த ஆன்மாவானது தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடமும் உறவினர்களிடமும் போய் காட்டு கத்தலாக கண்ணீர் விட்டு புலம்பி கதறி அழுது நான் சாகல, நான் சாகல சொல்லி வண்ணம் அலைந்து கொண்டிருக்கும் என்று வேதங்களில் உபநிடதங்களில் அன்றே கூறியிருக்கிறார்கள். அதை இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சியாளர்களும் உண்மை என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். சிலர் நினைக்கலாம் இதெல்லாம் கற்பனை, கட்டுக்கதை. இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு மெச்சூரிட்டி வர வேண்டும். அப்போதுதான் இதை புரிந்து கொள்ள முடியும்.
இது தெரியாமல் இது கற்பனை கட்டுக்கதை என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அது எப்போது அவருக்கு அந்த அனுபவம் வருகிறதோ அப்போதுதான் அதை புரிந்து கொள்ள முடியும். பட்டாதானே தெரியும் என்று சொல்வார்கள் இல்லையா? அது போல பட்டாதான் அனுபவத்திற்கு வரும். இப்படி அலைந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆன்மா என்ன செய்யும்னா, உறுப்பினர்கள் எல்லார்கிட்டையும் போய் அழுது அழுது பார்த்துட்டு, ஒருவேளை நம்ம இறந்துதான் போயிட்டோமோ என்று அப்போதுதான் அதற்கு தான் இறந்து விட்டோம் என்ற ஒரு நம்பிக்கையே துளிர ஆரம்பிக்கிறது. சரி, இந்த உடலை, தூள உடலை எடுத்து செல்கிறார்கள் இல்லையா? எடுத்து செல்லும் போது அந்த தூள உடல் மேலேயே அந்த ஆன்மா வந்து கொண்டிருக்கும். இப்ப வீதியில, நகரங்கள்ல, கிராமங்கள்ல, வீதிகள்ல அந்த பிணத்தை எடுத்து செல்கிறார்கள் இல்லையா? அப்படி அந்த பிணம் போகும்போது அந்த சடலத்தின் மீது அந்த ஆன்மா சென்ற வண்ணம் இருக்கும். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி அந்த பிணம் சடம் வெளியே போச்சுன்னா வீதியில் எதிரில் வரவங்க எல்லாம் நின்று அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வார்கள். ஏன்னா அந்த ஆன்மா இப்போது துக்கத்திலும் துயரத்திலும் கஷ்டத்திலும் கவலையிலும் வேதனையிலும் கண்ணீரிலும் இருக்கிறது. அதே நிலையோடு அந்த ஆன்மா மேல் நோக்கி செல்லாது. அப்போ பல பேர் அதற்கு பிரேயர் பண்ணும்போது அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்கு, அமைதி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று கருட புராணம் கூறுகிறது. இன்னைக்கு நம்ம அதை எதனா செய்யறோமா? டெட் பாடி மாதிரி போயின்னு இருக்குது, நம்ம பாட்டுக்கு நம்ம போயின்னு இருக்கிறோம். நகர வாழ்க்கையில இது ஒரு சகஜமா ஆயிடுச்சு. ஆம்புலன்ஸ்ல ஒருத்தர் உயிருக்காக போராடி கொண்டு எடுத்து போகிறார் என்றால், நல்ல மனிதாபிமானம் மிக்க மக்களாக இருந்தால், மனிதனாக இருந்தால், ஒரு நிமிடம் இறைவா அந்த உயிரை எடுத்து விடாதே, அந்த உயிரை காப்பாற்று, அதற்கு உறுதுணையாக இரு, பாதுகாப்பாக இரு, இன்னும் கொஞ்ச நாள் அந்த ஆன்மா இந்த உலகில் வாழட்டும் என்று நல்ல மனிதனாக இருந்தால் ஆம்புலன்ஸ் போகும்போது பிரார்த்தனை செய்வான். ஆனா யார் செய்யறான்? ஆம்புலன்ஸுக்கே வழி விடுவதில்லை என்று. அப்படி இருக்கும்போது ஒரு சடலம் போகும்போது அந்த சடலத்தின் மீது ஆன்மா போவதே யாருக்கும் தெரியாது.
அப்ப அந்த ஆன்மாவை நினைத்து மக்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த ஆன்மா சாந்தி அடையும், சந்தோஷம் அடையும். சரி, அந்த ஆன்மா என்ன செய்தா, இப்ப கூட அது நம்பல, இப்போ கூட பாதி நம்பிக்கையில தான் உயிரோடு தான் இருக்கிறோன்று நம்பிக்கொண்டிருக்குமா. அப்ப அந்த சடலத்தை எடுத்து சென்று ஈம சடங்கை செய்வார்கள். அதை புதைத்தோ எரித்தோ விடுவார்கள். அப்பதான் அந்த ஆன்மா என்ன நினைக்குமா, இனி நமக்கு உடல் இல்லை, அப்போது நாம் உயிரோடு இல்லை என்று அப்பதான் அது நம்ப ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த ஆன்மா மறுபடியும் வீட்டை நோக்கி வருகிறது. ஏன்னா வாழுங்காலத்தில் எது மேல ஆசைப்பட்டதோ, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மீது, தான் கட்டிய புது வீட்டின் மீது, தான் சேகரித்து வைத்திருக்கிற பீரோவில் இருக்கின்ற பணத்தின் மீது, நகையின் மீது, சொத்தின் மீது, நிலத்தின் மீது, எதன் மீது அந்த ஆன்மா அதிகமாக ஆசை வைத்திருந்ததோ அந்த ஆசையின் காரணமாக அந்த ஆன்மா அதே பொருளின் மீது இடத்தில் வந்து அதை பாதுகாத்த வண்ணமாக அலைந்த வண்ணமாக திரிந்து கொண்டிருக்கும் என்று கூறுகிறார்கள். இதுலதான் சில பேருக்கு உயிர் போலன்னா அவனுக்கு மண்ணு மேல ஆசைப்பா, அதனால கொஞ்சம் மண்ணை கரைச்சி வாயில ஊத்துனுவாங்க. அவனுக்கு காசு மேல ஆசைப்பா, அதனாலதான் உயிர் போக மாட்டேங்குது, காசை தேய்ச்சி அந்த தண்ணியை தான் வாயில ஊத்துன்னுவாங்க. இதெல்லாம் கிராமப்புறங்களில் முன்பு நடந்தது. இப்போ ஆசைகள்ல எதன் மீது இருக்கிறதோ அதை நினைத்து கொண்டு அந்த ஆன்மா மறுபடியும் வந்து அந்த கூட்டை சுற்றியே சுற்றி கொண்டிருக்கிறது. பல நாட்களுக்கு அப்பால் 14 நாட்கள் அந்த வீட்டை சுற்றியும் தான் எதன் மீது பற்று வைத்ததோ ஆசை வைத்ததோ அங்கேயே அலைந்து திரிந்த வண்ணமாக விட்டு பிரியாமல் அங்கேயே இருக்கும். 14வது நாள் நாம் ஒரு காரியம் செய்யும் போது அந்த ஆன்மா மேல் உலகை நோக்கி செல்கிறது. அப்படி செல்லும் போது கருட புராணத்திலும் வேதங்களில் என்ன கூறுகிறாங்கன்னா, பாவங்கள் அதிகமாக செய்திருந்தால் அந்த ஆன்மா நெருப்பாற்றில் பயணம் செய்ய வேண்டும். வெப்ப தகனம். இப்ப வெயில் காலத்துல எப்படி வெப்ப காற்று அனல் வீசுகிறதோ அது போல அது மேலே போகும்போது வெப்ப தணல் இருக்கின்ற பாதை வழியாக அது மேல் நோக்கி செல்கிறது. புண்ணியங்கள் அதிகமாக செய்திருந்தால் குளிர்ந்த ஆற்றில் அது செல்கிறது. இந்த நேரத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய பிரார்த்தனையானது மிக மிக முக்கியம். அப்படி போகின்ற வழியில் அதில் துன்பப்படாமல் பாதுகாப்பது குடும்ப உறுப்பினர்களுடைய பிரார்த்தனைகள் தான் என்று கருட புராணம் கூறுகிறது. அப்படி போன ஆன்மா கஷ்டப்பட்டு துன்பங்களை அனுபவித்து போன ஆன்மா சூட்சும உலகத்தில் போய் நிற்கிறது.
அந்த சூட்சும உலகத்தில் தன்னுடைய முன்னோர்களை அது காண்கிறது. அங்கிருந்து பல்வேறு நிலைகளை அது அடைகிறது. அது பல்வேறு நிலைகள் என்ன நிலைகளை அடைகிறது என்பதை அடுத்து வர வீடியோவில் நான் தெளிவாக தெளிவுபடுத்துகிறேன். அப்போ உடலை விட்டு வெளியே வருகின்ற ஆன்மா எந்த விதமான வியப்பான, விசித்திரமான, ஆச்சரியமான, அதிசயமான செயல்களிலெல்லாம் அது ஈடுபடுகிறது என்பதை தெளிவாக இப்போது வாழும் போதே தெரிந்து கொள்வது மிக மிக நல்லது. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.